வணக்கம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தம்பி நீங்கள் டயல் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூறு செகண்ட் டயல் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பத்து டயல் நம்பரை கேஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு வச்சு கேஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது நானூற்றி தொண்ணூத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு நம்ம ஒரு அற்புதமான மீனிங் நம்ம கொடுத்துருக்கோம் ஹால் பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது ஒரு அற்புதமான வெற்றி ஏ போலேயே பாஸ் ஆகியிருக்கு பிசி பெஸ்ட் போர்லேயும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாமல் தில்லுக்கு திட்டால் ரெண்டாம் நம்பர் பி போலேயே பாஸ் ஆகிருக்கு ஓகேங்களா வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைக்கி அப்படி தான் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு அது ஒரு அட்டம் இல்லை ரெண்டு அட்டம் பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து ரிசல்ட்டு நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறும் கொடுத்துருந்தோம் ரெண்டுலுமே வந்து பார்த்தா நம்ம ஏபி கரெக்டாக பாஸ் பண்ணிட்டோம் அந்த சி போர்டு மட்டும்தான் அவங்களுக்கு மிஸ் ஆகி போச்சு அதாவது மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கொடுத்துட்டோம் வந்தது ஜஸ்ட் மிஸ் தான் ஏழாம் நம்பர் ஒரு கட்ட இறங்கிருந்துச்சி அப்படின்னா ஏழாம் நம்பர் தான் இறங்கியிருக்கும் எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம் ஒரு அற்புதமான வெற்றி இருக்கலாம் ஜஸ்ட் மிஸ்ல தான் போயிடுச்சு நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு இருந்தாலும் வந்து த்ரீ டிஜிட் நம்ம கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும் தான் ஓகேங்களா ஓகே நண்பர்களே வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நீங்கள் ஏபிபிசி இது எடுத்துருந்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு ஏபி நீங்க அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம் இல்ல நான் மை டார்கெட் தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இங்கேயும் தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி கொடுத்துருக்கேன் ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு ஏபி ஒரு அற்புதமான வெற்றி நீங்க வாங்கியிருக்கலாம் வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஆல்போர்ட் நம்ம கொடுத்திருந்தோம் ஆல்போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பரும் ஆறாம் நம்பரும் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது வரணும் அதிகப்படி என கணக்கில் வருது அப்படின்னா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் ஆயிருக்கு அதாவது ஆறு ஒன்பது நீங்கள் ஆல்போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு ஒன்பது நம்பர் நமக்கு ஏ இது ஒரு அற்புதமான வெற்றி ஆல்போர்டில் ஒன்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் மூணா நம்பரும் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பி போர்ட்லேயே சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மை த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன் இன்றைக்கி பாருங்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க க்ளோஸில் காட்டுற பாருங்கள் ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் இன்றைக்கி பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம கொடுத்துட்டோம் பாருங்க சி போர்டில் மூணா நம்பர் கொடுத்துட்டேன் ஒரு ஏபி பாஸ் பண்ணிவிட்டோம் ஆனால் வந்து சி போல மிஸ்ஸு இங்கே பாருங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இங்கே வந்து ஆறாம் நம்பர் கொடுத்துட்டேன் ஜஸ்ட் மிஸ் தான் அதாவது பார்த்திங்கன்னா ஆறு ஒரு நம்பர்னா ஏழு ஓகேங்களா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு நம்ம ரெண்டுலேயுமே ஏபி பாஸ் பண்ணிட்டோம் ஆனால் சி போர்டில் ரெண்டு சோதை இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு கைவிட்டு போயிடுச்சு நம்ம கிட்ட கிட்ட வந்துவிட்டோம் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு நேரம் அடிச்சிருப்போம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நமக்கு த்ரீ டிஜிட் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஒர்க் தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல மின்னிங் கிடைச்சிருக்கு நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி போராடி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்குது ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலக்ஷ்மி ட்ரா நம்பர் ஆறுக்குண்டான கெசிங்ஸை பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வந்து பட்டனை மறக்காம அமைத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலேயும் மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்தியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ வந்து ஒரு கருத்து கிடைப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தான் செஞ்சு பார்க்க வேணாம் ஏ அப்படின்னா அது பொழுதுபோக்கு ஃபேஸ்புக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்ப மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேர்கிட்ட பார்த்துடலாம் ஏ போல் நாலு வந்து இருபத்தி நாலு நாள் அஞ்சு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு நாலா நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் ஏழு வந்து ஐம்பது நாள் எட்டு வந்து தொண்ணூற்றி ஒரு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் ஓப்பன் ஆகணும் அப்படி இல்லைன்னா ஒரு ஆறாம் நம்பர் ஓப்பன் ஆகணும் சி போடில் சைபர் வந்து பதினஞ்சு நாள் அஞ்சு வந்து பதினாறு நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது இதுதான் நம்மளோட பென்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு பதினாலு பதினெட்டு பதினாறு அறுபத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங்க என் கேசிங் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் பதினாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாற்பத்தாறு அறுபத்தி நாலு எண்பத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தாறு அறுபத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறேன் உங்கள் கணக்குல இது வருதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து செக் பண்ணி ப்ளே பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்குது மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ நேற்று வந்து ஒன்பது நம்பர் வருது அது அதுக்கு பவர் நாலு ஸோ அது கூட வந்து எட்டாம் நம்பர் நமக்கு கணக்கில் வருது ஸோ எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது அதேபடியான கணக்கில் இந்த ரெண்டு நம்பர் தான் வருது ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கனா நாலு எட்டு ஸ்ட்ராங்காக வருதுனால நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம் இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராக உள்ள வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ ஆல்போர்ட் நாலு எட்டு உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம வந்து டார்கெட் பண்ணக்கூடிய எண்கள் ஒன்றா நம்பரும் ஆறாம் நம்பரும் நம்ம டார்கெட் பண்ணி வைக்கிறோம் ஒன்று அதுக்கு பவர் ஆறு இப்படி தான் மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது எனக்கு பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லு கொடுத்துட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன் ஓகேங்களா உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க ஏன்னா அது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ எண்பத்தி நாலு நானூற்றி பதினெட்டு எட்நூத்தி பதினாறு எட்நூத்தி அறுபத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி அஞ்சு நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் சுங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க இதை கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போட்டு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தங்க்யூ